இந்திய இலங்கை உறவை எவராலும் பிரிக்க முடியாது என sri lanka சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்திய இலங்கை உறவு பல நூற்றாண்டுகளாக பேணப்பட்டு வருகின்றது எனவும் அண்டை நாடுகளாகவும் ஒரு குடும்பமாகவும் பிணைக்கப்பட்டுள்ளன எனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலாசார நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நெருங்கிய அண்டை நாடான இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாட இலங்கை இந்திய சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் இந்திய அரசுக்கும் மக்களுக்கும் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது தெரிவித்தார். கலாச்சார நிகழ்ச்சிகள், கல்வி நடவடிக்கைகள் உட்பட பல துறைகள் மூலம் இந்த நட்பை பாதுகாப்பதில் இலங்கை இந்திய சமூகம் மதிப்புமிக்க பங்கை கொண்டுள்ளது என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சவாலான காலங்களில் மனிதாபிமான உதவி மற்றும் ஒத்துழைப்பு வழங்கப்பட்டு ஆதரவை வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஆண்டுகளில் வர்த்தகம், கல்வி, சுகாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் கலாசார பரிமாற்றம் ஆகிய துறைகளில் நாம் தொடர்ந்து உறவுகளை உருவாக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். முக்கியமாக பல நூற்றாண்டுகளாக எம்மை வழிநடத்தி வரும் நம்பிக்கை, மரியாதை மற்றும் நட்பின் மதிப்புகளை தொடர்ந்து வளர்க்க வேண்டும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.